நான் போடுற வீடியோஸ்ல ஒரு வீடியோஸ் பார்த்தா நல்லா ரீச் போகுது, இன்னொரு வீடியோஸ் பார்த்தா அப்படியே டவுன்ல ஆயிடுது. அப்ப நான் என்னதான் தப்பு பண்றேன்? எதனால எனக்கு வியூஸே போக மாட்டுது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. பழைய வீடியோஸ் பார்த்தா கம்மியா வியூஸ் இருக்கு, ஆனா இன்னைக்கு போற வியூஸ் பார்த்தா ஏதோ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் போகுது. அப்ப என்னதான் தப்பு பண்றேன்? இந்த மாதிரி யாரோட சேனலுக்குலாம் நடக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் டெய்லி டெய்லி போற இன்ஃபர்மேட்டிவ் விஷயம் எல்லாமே உங்க போனுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். என்னோட வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிய வரும். வியூஸ் மட்டும் டிக்ரீஸ் ஆகல, எனக்கு சப்ஸ்கிரைபரும் டிக்ரீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோஸ் உங்களுக்காக மட்டும்தான். இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் நீங்க சேனல் ஆரம்பிக்கும் போது என்ன நினைச்சிருப்பீங்க? உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நல்லா வந்திருக்கும், அதை வச்சு நம்ம சேனல் ஓபன் பண்ணலாம்னு நினைச்சிருப்பீங்க. லைக் உங்களுக்கு வந்து நல்லா சமைக்க தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நான் சமையல் ரிலேட்டடா வீடியோ போடுறேன், நல்லா வியூஸ் ஆஹா ஆகும்னு பிச்சுக்கும்னு சொல்லிட்டு சமைக்கிற வீடியோஸ் போடுவீங்க. அப்புறம் காலப்போக்குல என்ன ஆகும்? அச்சோ நான் என்னடா இது, நமக்கு தெரிஞ்சது சமைக்கிற வீடியோ போட்டா நிறைய subscriber வருவாங்க, நிறைய வியூஸ் போகும்னு நான் நினைச்சேன். இப்போ என்னன்னு பார்த்தா எனக்கு வியூஸே வர மாட்டுது. அப்ப நான் ஏதோ தப்பு பண்றேன் போல. சரி ஓகே, நான் வந்து vlog மாதிரி எடுத்துட்டு போறேன், அப்ப நியூவா வரவங்க எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க, vlog பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்க வெளியே போறப்பெல்லாம் எடுப்பீங்க, வீடியோஸ் எடுப்பீங்க, அந்த வீடியோஸை அப்லோட் பண்ணுவீங்க. அப்புறம் என்ன ஆகும் காலப்போக்குல, அச்சோ இதுவும் உங்களுக்கு போர் அடிச்சிரும். அப்போ வேற என்ன வந்து மக்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க வீடியோஸ் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க யோசிக்க, நல்லா கதை சொல்ல வரும். நானு கதை சொல்றேனே, எனக்கு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் வியூஸே வரல. நான் என் வீடியோஸ்ல புதுசு புதுசா நிறைய கதை சொல்றேன், அதை பார்த்து கதை கேட்கிற விருப்பமா இருக்கவங்க உள்ள வருவாங்க, நிறைய subscriber வரும், ஆசை ஆசையா கதை சொல்லலாம்னு ஆரம்பிப்பீங்க. அப்போ நீங்க என்ன தப்பு பண்ணிருக்கீங்கன்னு இப்பயாச்சும் உங்களுக்கு புரியுதா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்க, குக்கிங் வீடியோஸ் எடுத்தீங்க. அப்புறம் என்ன பண்ணீங்க, vlog video எடுத்தீங்க. இப்போ என்ன பண்றீங்க, கதை சொல்ற வீடியோ எடுக்கிறீங்க. அப்போ உங்களுடைய சப்ஸ்கிரைபரோட கதி என்ன ஆகும்? subscriber என்ன நினைச்சு உள்ள வந்திருப்பாங்க? குக்கிங் வீடியோஸ் பார்த்துட்டு வந்த subscriber நீங்க குக்கிங் ரிலேட்டடா போடுவீங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு உள்ள வந்திருப்பாங்க. அடுத்து நீங்க vlog videos பண்ணணும்னு நினைச்சப்ப vlog பார்த்தவங்க உள்ள வந்திருப்பாங்க, கதை சொல்லலாம்னு நினைச்சப்ப கதையை பார்த்தவங்க உள்ள வந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஏமாற்றம் தான் கிடைக்கும். சொல்றேன்னா உங்களோட குக்கிங் வீடியோஸ் பார்த்து வந்திருக்கவங்களுக்கு நீங்க பண்ண vlog videos பிடிக்காது. vlog பார்த்து வந்தவங்களுக்கு நீங்க இதுக்கு முன்னாடி போட்டு வச்சிருந்த குக்கிங் வீடியோஸும் இதுக்கப்புறம் போட போற கதை வீடியோஸும் பிடிக்காது. கதையை பார்த்து வந்தவங்களுக்கு குக்கிங் வீடியோஸும் vlog வீடியோஸும் பிடிக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஓகே நம்ம குக்கிங் வீடியோஸ்ன்னு வந்தோம், இவங்க என்ன vlog போட்டுட்டு இருக்காங்க, சரி ஓகே நம்ம unsubscribe பண்ணிடுவோம்னு இவங்க போயிடுவாங்க. vlogs பார்த்து வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க ஏன் கதை சொல்லிக்கிட்டு அந்த குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்காங்க, அப்ப நம்ம நினைச்ச சேனல் இது இல்லைன்ட்டு அவங்க unsubscribe பண்றாங்க. சோ என்ன ஆகும்னா ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் உள்ள வரும்போது நீங்க எந்த வீடியோல பாப்புலரா போடுறீங்களோ அதே வீடியோ தான் ஸ்டில் லாஸ்ட் வரைக்கும் நீங்க கொண்டு போகணும். நடுவுல நீங்க மாத்தி மாத்தி வீடியோவை மாத்துறதுனால இருக்கிற subscriber போயிடுவாங்க, வியூஸும் குறைஞ்சிரும். இப்ப தெரியுதா நீங்க என்ன தப்பு பண்ணிருக்கீங்கன்ட்டு? என்னதான் பண்றது, எப்படிதான் கண்டுபிடிக்கிறது, எந்த வீடியோஸ்ல எனக்கு subscriber அதிகமா வராங்கன்னு கண்டுபிடிக்க தெரியணுமா? நான் சொல்லட்டுமா? உங்க வீடியோஸ்ல பாப்புலர் கிளிக் பண்ணுங்க. அதுல எந்த வீடியோ நல்ல பாப்புலரா போயிருக்கு, எவ்வளவு வியூஸ் வந்திருக்காங்க, எவ்வளவு subscriber வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த வீடியோஸை அடுத்து பண்ணுங்க. அதுல இன்னும் நிறைய subscriber வருவாங்க. இப்படிதான் நீங்க கண்டுபிடிக்கணும். இன்னொரு நம்ம பண்ற ஒரு முக்கியமான தப்பு விஷயம் சொல்லட்டுமா? இப்போ நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணாலும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மூஞ்சி நமக்கு நல்லா பிடிச்சிருக்கோம். அப்ப என்ன பண்ணுவோம், நம்மளோட வீடியோஸை பத்து வாட்டி பார்ப்போம், இருபது வாட்டி பார்ப்போம், லைக் மேல லைக் தட்டிக்கிட்டே இருப்போம். இந்த தப்பு நான் பண்றேன், நீங்களும் பண்றீங்க தானே? ஸோ இந்த தப்பு நம்ம பண்ணவே கூடாது. நம்ம வீடியோஸ் நல்லா தெரியும், நம்ம வீடியோஸ் நமக்கு நல்லா பிடிக்கும், மற்றவங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியாது. ஆனா நம்ம நம்ம வீடியோஸை நம்ம பத்து வாட்டி இருபது வாட்டி பார்த்தோம்னா அந்த வியூஸ் கவுண்ட் குறையும். ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. நம்ம வீடியோஸ் நமக்கு பிடிக்கும் தான், மற்றவங்க லைக் பண்ணும்போது இன்னும் நமக்கு என்கரேஜிங்கா இருக்கும்ல. ஸோ நம்ம வீடியோஸை நம்ம லைக் பண்ண தேவையில்ல, மற்றவங்க லைக் பண்ணிட்டோம், சரியா? வியூவர்ஸ் யாரு நமக்கு தெரிஞ்சிட்டாலே நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோஸ் போட ஆரம்பிச்சிரும். லைக் நம்ம பாப்புலர் வீடியோஸ்ல போய் நம்மளுக்கு எந்த வீடியோ பாப்புலர் போயிருக்குன்னு பாத்தீங்கன்னா அதுல தெரிஞ்சிடும் உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the viewers எதுல கிடைச்சாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் போடுங்க, வியூஸ் அல்லுங்கன்னு சொல்றேன். எடுத்தோடனே எல்லாருக்கும் ஸ்டார்டிங்ல வியூஸ் ஆஹா ஓஹோன்னு ஓடாது. ஆனாலும் உங்களோட விடாமுயற்சி, நீங்க விடாம முயற்சி பண்ணா மட்டும்தான் வியூஸ் வரும். உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. வரட்டா?